ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திகோட முகத்திரையை கிழிக்க போகிறாங்க நம்ம மாயா. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறமும் இந்த புவனேஸ்வரியும் இந்த கார்த்திக்கையும் விட்டு வச்சா சரியாக வராது. ஏற்கனவே அந்த வந்து வித்யாவுக்கு நடந்த விஷயத்தை வந்து பெரிய இப்போ சிக்கலாகி போச்சு. தனாக்கா அப்படி ஒரு பிரச்சனை நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் இதுக்கு ஒரே தீர்வு, நம்ம வந்து அவன் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவனை வந்து கரெக்டாக வந்து அவனுக்கு செக் வைக்கிறது தான் நம்ம புத்திசாலித்தனம் அப்படின்னு மாயா வந்து அதிரடியாக முடிவு பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு புதுசாக ஒரு சிம்மை எடுத்து இன்னொரு ஃபோனில் வந்து போடுறாங்க. போட்டுட்டு வந்து கார்த்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹலோ நான் தேவி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவியா, நான் இந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லையே. என்ன சார் நான் உங்களோட கோச்சிங்லாம் எனக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்களே பேட்மிண்டனில், மறந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னா அந்த காலேஜ் பேரெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அப்படின்னு. சார் சார் நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் சார். நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து என்னை மேலே வந்து நம்பிக்கை வச்சு எனக்கு அவ்வளோ நல்லபடியாக சொல்லி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் போய் என்னை மறப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இருக்கிற பிஸியில் வந்து நான் மறந்துருப்பேன், அதனால் நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னா, பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உங்களை இப்போ நேரில் பார்க்கணும் சார், நான் வந்து ஊருக்கு அந்த பக்கமாக தான் உங்கள் ஊர் சைடு வரப்போகிறேன், வந்தால் மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டப்ப வந்து கார்த்திக் ஒரு செகண்ட் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து சரிங்க நான் வந்து நாளைக்கு இந்த ஒரு டைம் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. பரவாயில்ல இந்த பொண்ணு வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி யாராக இருந்தால் என்ன, நம்ம நேரில் பார்க்க போகிறோம் விடு, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கார்த்திக் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் எல்லா விஷயத்தையும் வந்து ஃபோனில் பேசினது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மாயா பண்ணிக்கிட்டு இருக்க, யார்கிட்ட பேசுகிற அப்படின்னோடனே, வேற யார்கிட்ட பேச போகிறேன், கார்த்திக்கிட்ட தான் அப்படின்னா. ஆமாம் நீ கார்த்திக்கிட்ட எதுக்காக தேவின்னு வேற ஒரு குரலில் பேசிக்கிட்டு இருந்தியே அப்படின்னா, ஆமாம் இப்போதைக்கு வந்து அவன் வந்து கெட்டவங்கிற விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து நம்ம நிரூபிச்சாகணும். அப்படி நிரூபிக்கலைன்னு வச்சுக்கோங்க, நாளுக்கு நாள் வந்து பெரியப்பாக்கும் சரி தனாவுக்கும் சரி என்ன மாயா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் இந்த கார்த்திகோட முகத்திரையை வந்து தனா கிட்ட வந்து கிழிச்சாகணும். அப்போ அப்படி செஞ்சால் மட்டும்தான் வந்து கதிர் மேலேயும் நம்ம மேலேயும் தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு மாமாவும் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் ஏற்கனவே ஒரு அந்த பொண்ணு வித்யாவை வச்சு இந்த உண்மையெல்லாம் வந்து தனா கிட்ட சொல்ல பா பார்த்துருக்கா, அந்த பொண்ணே சொல்லியிருக்கா. ஆனால் கதிர் தான் வந்து பொய் சொல்ல சொல்லி என் வாழ்க்கை எப்படி போனாலும் போகட்டும், அதை தயவு செஞ்சு தலையிடாத, நான் கார்த்திகை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு தனா வ வலுக்கட்டாயமாக வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கா. இப்போ போய் வந்து நம்ம அந்த இன்னொரு பொண்ணை அழைச்சிட்டு வந்தோ யாரை வச்சு எது சொன்னாலும் வந்து அவன் நம்ப மாட்டா. அதுக்கு ஒரே தீர்வு கார்த்திக் தன்னோட வாயால் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்ல வைக்கணும். அதுக்கு நான் இப்போ வந்து நான் தான் வந்து தேவியாக போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, என்ன மாயா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் நீ போய் அந்த பிரச்சனையில் கார்த்திக்கிட்ட மாட்டினா உன்னை வந்து கண்டுபிடிச்சிட மாட்டானா அப்படின்னு கேட்டோன்னே, அதுக்கு தான் வந்து நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நம்ம போக வேணாம், நம்ம வந்து இன்னொரு பொண்ணை வந்து அந்த பக்கமாக வந்து போய் கார்த்திகை மீட் பண்ண வைப்போம். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத வந்து எப்படியாவது வந்து கதிரையும் இதில் வந்து வர சொல்லிடுவோம். அப்படி சொல்லியாச்சுன்னா கதிர் வீடியோ எடுக்கிற மாதிரி செஞ்சிடலாம். அப்படி செஞ்சால் வந்து நம்ம கிட்டக்க போய் வீடியோ எடுக்கிற வரைக்கும் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு மாயா கிட்ட வந்து ஜானகி கேட்குறாங்க. நீங்கள் கேட்குறது கரெக்டு தான், நம்ம வந்து முன்னாடியே வந்து எந்த இடத்துக்கு போக போகிறோமோ அந்த இடத்துல வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு வீடியோ கேசட் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு ஃபோனோ வந்து அந்த இடத்துல மறைச்சி வச்சுட்டோம்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த பொண்ணு வந்து பிரச்சனை வந்துடாதா? அதுக்கு தான் நம்ம வந்து அதிகாரி போலீஸ் யார் எல்லாரையும் வந்து வர வச்சிடலாம் என்ன அப்படின்னு. அவசரப்படாத, இந்த ஆதாரத்தை எப்படியாவது நம்ம வந்து கார்த்திக் வாயால் பேசுகிறத வந்து நம்ம வீடியோ எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டா இதை வச்சு நம்ம வந்து தனா கிட்ட வந்துயும் சரி நம்ம பெரியப்பா கிட்டையும் காமிச்சிட்டா தனாவோட மனசு வந்து மாறிடும். கதிர் மேலே வந்து இப்போதைக்கு வந்து எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போகிறோம். நாளை பின்ன வந்து அவங்க தன்னால் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்கன்னு திட்டம் போடுறாங்க. அதோட முடியுது.